ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா குரு பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வராரு. சோ எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசி அன்பர்களே, இப்போ உங்களுடைய ராசிக்கு குரு வரார். இதை ஜென்ம குரு காலம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ இதுக்கு முன்னாடி அவர் இருந்தது வந்து 12ஆம் இடம். இதை வந்து விரய குருன்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ ராசிக்கு வரக்கூடியது உங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான பலன்களை தரும். எப்படி தரும்? அவர் தான் ஜென்ம குருவாச்சே. ஜென்ம குருன்னு சொன்னால் மந்த நிலை, முடக்க நிலையை தானே தரணும். அதை எப்படி நல்ல பலன் தருவார் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? விரயத்தில் இருந்தார். அப்போ உங்களுடைய பொருள், உங்களுடைய நேரம், உங்களுடைய புகழ், செல்வாக்கு எல்லாமே விரயமாகி இருக்கும். ஆனால் இப்போ ஜென்மத்துக்கு வரும்போது குருன்னு சொன்னாலே முக்கியமானது என்ன? அவருடைய பார்வை தான். வேற எந்த ஒரு கிரகத்தையும் குருவுடைய பார்வைக்கு நிகராக ஒப்பிட்டு சொல்லவே இல்லை. சூரியன் தான் எல்லா கிரகத்துக்குமே தலையாயவர். அவரை கூட சூரிய பார்வைன்னு சொல்லலை. அப்படி ஜென்ம குருவா இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். 5ஆம் இடம்னு சொன்னா என்ன? பிள்ளைகள். பிள்ளைகளுக்கு அதிபதி யாரு? புத்திரகாரகன் குரு. அவர் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளைகள் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுடைய கல்வி நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பருவ வயது வந்த பிள்ளைகளுக்கு பழக்க வழக்கங்கள் சரியில்லைன்னு சொல்லி பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தா அவங்களுக்கு இப்போ நல்ல குணம் உண்டாகும், நல்ல பழக்கம், நல்ல பெயரை எடுப்பான். அப்புறம் குரு பகவான் ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் சொல்லும்போது வாழ்க்கை துணையை குறிக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடியவ ஆண்களா இருந்தா உங்களுடைய மனைவிக்கு இப்போ பொற்காலம்னு சொல்லலாம். பெண்களா இருந்தா கணவனுக்கு இப்போ நற்காலம்னு சொல்லலாம். அப்படியாக வாழ்க்கை துணைக்கு நல்லது. பழகிறவங்க மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா உங்களால அவர்களுக்கு நல்லது நடக்கிறதுனால அவங்க உங்களை கொண்டாடுவாங்க. நல்லவர், எனக்கு வழி காட்டினார், உதவி செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் பாக்யஸ்தானம் சொல்றது. அப்போ உங்களுடைய பெற்றோர்களுக்கு இதெல்லாம் செய்யலேன்ற ஆதங்கம் உங்களுக்கு இருந்தா, நீங்க வெளிநாட்டுல இருக்கலாம் அல்லது சொந்த ஊர்ல இருந்து வெளி நகரங்களுக்கு வந்திருக்கலாம். பெற்றோரை போய் பார்க்கறது, அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய முடியும். இது பொதுவான பலன். உங்களுடைய நட்சத்திரம் சொல்லும்போது கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்துல அபிவிருத்தி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரக்காராளுக்கு இப்போது மனதுல சந்தோஷம் இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய விசாரம், கவலை, சஞ்சலம் இதெல்லாம் தீரும். மிருகசீரிஷம் முதல் 2 பாதங்கள்ல இருக்கவாளுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய தைரியம் கிடைக்கும். மிருகசீரிஷம் சொல்லக்கூடியது செவ்வாயுடையது. எல்லாருக்குமே சேர்ந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதா அமையும்.
ரிஷப ராசியினருக்கு குரு பெயர்ச்சி அடையும் நிலையில் நற்காரியங்கள் நடக்கக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் இருக்க போதுனே சொல்லலாம் இல்லையா சார், இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா?
ஆமா ஆமா. அதுல ஒண்ணு என்னன்னா, இவாளுக்கு நேரடியாக நடக்காது. ஜென்ம குருன்னு சொல்லும்போது குரு உங்ககிட்ட இருந்து எடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பார். அப்போ குழந்தைங்களுக்கு திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை, பெற்றோர், இவர்களுக்காகத்தான் இந்த ஓராண்டு இருக்குமே தவிர நேரடியாக உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற டெபாசிட்டை எடுத்து தான் அவளுக்கெல்லாம் செலவு பண்ண போறீங்க. அப்படியாக இந்த பலன் இருக்கும்.